ஓகே ஓகே, நம்ம பல்லாவரம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். டுடே அப்படியே மேலே போய் வாங்க, மேலே கட்டும் வானுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மலையாக இருக்குது. பட் ஆனால் இங்கே பாருங்க, கூட்டத்தை மட்டும் பாருங்க, எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு.
வா, இன்னைக்கு கூட போறவங்க தொல்லை தாங்க முடியலையே. எங்கடா போறாங்க இவங்கெல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்? லீவு நாள் அதுவுமா சாயங்காலமா எங்க கிளம்பி?
லேப்டாப் உள்ள உள்ள போனது சார்ஜர் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எப்படி போகிறதுன்னு தெரியலையே. அப்படிங்க கூலராடா? Air cooler. Cooler. ஆனால் லேப்டாப் சார்ஜர் இருந்தா அம்மா. ஏ பாஸ் பண்ணிடு இதுக்கப்புறம். அப்புறம் சேஞ்ச் ஏதாச்சும் வச்சிருக்கா? முப்பது ரூபா.
ஏய் நமாஸ் படுத்து நிக்குது. ராத்தே கொண்டாத கொண்டாத அதுலயே கவர்லயே இருக்குது, கவர்லயே இருக்குது.
ஆ வேணுமா? வாங்கிக்கடா, இது நல்லா இருக்கும்டா, நல்லா இருக்கும்டா மண்டையில மசாஜ் பண்றது.
வீட்லயே வந்து இருக்கிறாங்க.
அப்படியா? ஊட்டிக்கு போன ஒரு வாட்டி, ஆ ஊட்டில இருந்து வாங்கினது பேக்ல நல்லா இருக்கும் அது.
நந்தினி
Buy one get one offer இருக்கான், வாங்கிக்கோங்க யாருக்காவது வேணும்னா.
அவன சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. அவன் நிறுத்துற அவனை பைத்திய கிடப்ப ஏன் வைக்கிறா வரீங்க எங்கெல்லாம்? வேடவே என் முளை கிடப்பற ஏன் விட்டா போற.
ஆ? அவனுக்கு பாத்தியா அந்த இதுல அது என்னவோ பழசா இருக்குடா, எப்படிதான் போடுறானுன்னே தெரியல. ஐயோ எதுக்கு எங்க வீட்டுல அவ்வளவுதான். நீ ஓகே, நம்மளுக்கு ஏத்த மாதிரி எந்த ப்ராடக்ட்டுமே இல்லை. இதெல்லாம் சாமான், வீட்டு தேவைக்கான சாமான்லாம் இருக்கு.
யாரா நீ இவ்வளவு டேலண்டடாகிற? சாவுற நேரத்துல கூட குபீர்னு சிரிப்பு வர மாதிரி ஜோக் அடிக்கிற. You are really a god gifted child.
கேவலமா பார்த்தாங்களா? எத்தடியா? ஆ, நீ வந்து சமோசாக்கள் எல்லாம் பூந்து போய் எடுத்துட்டு வந்தியா? இருக்கு அங்கதான் இருக்கு. வீடியோ எடு, vlog video எடுத்து.
நான் இருபது ரூபா அவனே வந்து அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துருக்காங்க.
அவன சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. அவன் நிறுத்துற அவனை பைத்திய கிடப்ப ஏன் வைக்கிறா வரீங்க எங்கெல்லாம்? வேடவே என் முளை கிடப்பற ஏன் விட்டா போல.
ரவுண்டு மாதிரி தான்டா இருக்கும். டேய் டேய் எல்லாம் இது மாதிரி தான்டா இருக்குது.
ஏலே ஏலே.
ஐநூறாண்டா.
இது அந்த மொபைலா?
ஆ ம்
அந்த மொபைலா நல்லா இருந்ததா?
டிஸ்பிளே போயிருந்தது.
ரெடி பண்ண முடியுமா?
ரெடி பண்ணலாம்டா. ஆனால் ஐஃபோனில் ஒரு பிரச்சனை, லாக்கில் இருக்கும், வேஸ்ட்டு. ஹெட்செட்டு பேர் பயங்கரமாக இருக்குது. கேமிங் ஹெட்செட் வேணும். வித்தியாசமாக இருக்குது பின்னு.
இந்த மாதிரி வாங்கி எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
ஆ
இந்த மாதிரி வாங்கி எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
அதான் வித்தியாசமாக இருக்குது பின்னு.
உடஞ்சிட்டு.
உடையல, அதுதான் இதுவே. இது எதுல கொண்டு போய் சொருவானுன்னு தெரியல. இது ப்ரொஜெக்டர், ப்ரொஜெக்டர் ஸ்போர்ட். போன வாட்டி வந்தேன்ப்பா, போன வாட்டி வரும்போது இருந்தது. ஆனால் தூக்கி சின்ன பச சின்ன பசங்களை விளையாடுவாங்கல்ல கேமிங் மாதிரி, நல்லா இருக்கும். ஆனால் ஒர்க் ஆகுமா டவுட்டு. ஆனால் புதுசு மாதிரி இருக்குது. சும்மா தான் பேட்டரி மாற்றி போட்டோன்னா நல்லா இருக்கும். நல்லா இருக்குது. நம்ம வாங்கி ரெடி பண்ணுறதுல போதும் போதும் இருக்கு. ஒரு ரெண்டு இது செட்டாக எடுத்தோன்னு வச்சுக்கோ, இதில் ஏதாவது தேவை வேஸ்ட்டாக இதுவாயிடுச்சுன்னா அதில் மாற்றி போட்டுக்கலாம். ஆ ஆமாம், வரும்போது தான் சொன்னேன் மழை பெய்யுது, ஏதாவது இரு, நானே இருக்காதான் நினச்சேன். நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. ஆனா ஆனா இதுக்கேற்ற மாதிரி லேப்டாப் சார்ஜர் வேணும்ண்ணா. இதுல போடுறோம்.
இதுதான் பின்னா என்ன laptop?
ஆ H P Dell Dell sorry Dell.
நெல்லு தானே?
ஆ டெல்லு
முந்நூறுரூவாப்பா ஒரே விலை.
எவ்வளோ?
முந்நூறுரூவா.
முந்நூறுவாவா?
ஆமாம், ஒரே விலை தான். ஏன்னா இது ஐஃபை ஐஃபை தானே, கரெக்டாக கண்டுபிடிச்சானா?
ஐ த்ரீ ஐ த்ரீ
ஐ தான், ஐ ஃபோர். வேறு எது போட்டாலும் சேராது உனக்கு. எங்கே போய் வாங்கினாலும் சேராது. நம்மளாம் கரெக்டாக தெரியும்.
முந்நூறுவான்னு சொல்கிறீங்களே, முந்நூற்றம்பதா?
முந்நூற்றம்பது கொடு. ஆமாம், விலை கேட்டால் முந்நூற்றம்பது.
ஆ ஆ கரெக்டு.
அந்த அளவுக்கு இருக்கும்பா தம்பி. நீ வாங்கின காசு ஒரு ரூபாய் வேஸ்ட் ஆகும்.
ஆ ரெடி பண்ணலாமே. அவன் முந்நூறுவா தர மாட்டானே.
இது கடையில் ஆயிரத்தி நூறுரூவா நெல் ஒரிஜினல்.
அதான் கம்மி பண்ணுங்க.
ஐம்பது ரூபா கிடைக்கும். இதை கம்மி பண்ணி நான் முந்நூற்றம்பது விற்கணும், நானே முந்நூறுரூவா கேட்டேன். முந்நூற்றம்பது ரூபா சேல்ஸு.
சரிங்க, ஃபோன் பண்ணி கேட்டு
ம், நல்லா இருக்கு.
யாருடா நீ? இவ்வளவு டேலண்டடாகிற, சாவுற நேரத்துல கூட குபீர்னு சிரிப்பு வர மாதிரி ஜோக் அடிக்கிற.
அநியாயத்துக்கு வெள்ளையா இருக்கீங்க, என்ன பண்றீங்க? மூஞ்சிக்கு என்ன போடுறீங்க, இவ்வளோ வெள்ளையா இருக்கீங்களான்னு கேட்டேன்.
You are
இல்லை, எனக்கு கொஞ்சம் கொடுத்தா கொஞ்சம் வெள்ளையாகிக்கலாம்ல. எப்படி இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சேன் ராஜா? ஒரே பீஸ் எடுத்தேனா இல்லையா? இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சேன். அதான் நமக்கு இந்த தொழில் எல்லாம் நான் கண்டுபிடிச்சேன்.
பேமெண்ட் பண்ணி விட சொல்லு.
எல்லாம் பொருளுக்கு கேரண்டி, அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும். சீக்கிரம்
vlog.
இது இதுக்குள்ள தானே
ஆமாம், அதுக்குள்ளதான். சும்மா vlog அப்படியே சாட்டர்டே ஆனால் வந்து ஃப்ரைடே ஆனால் வந்து vlog எடுத்துட்டு அப்புறம் நிறைய explore.
படிக்கிறியா?
இல்லை, காலேஜ் முடிச்சிட்டேன்.
என்ன
டிகிரி கம்ப்ளீட் பண்ணேன்.
டிகிரி கம்ப்ளீட் பண்ண?
கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
அதான் என்ன டிகிரி?
பிஎஸ்சி
பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸா?
Electronic science.
எலக்ட்ரானிக்ஸா? என் பையன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறான், பிஎஸ்சி தான்.
இது எது தருவீங்களா? அது கிடையாதா?
ஐம்பது ரூபா தனியா.
அதுக்கு தனியாக ஐம்பது ரூபாயா
ஏன் இது இல்லையா அவன்கிட்ட?
இருக்கு. ஆனால் செட் ஆகுமா? எல்லாத்துக்கும் செட் ஆகுமா? பவர் கேப் ஆனால் எல்லாத்துக்கும் ஒன்று தான். ஐம்பது ரூபா.
நியாயமான விலை தான் வாங்குவேன், அதிகமாக வாங்க மாட்டேன். நீ தேடி போனா கூட நல்லது கிடைக்காது, எங்கேயா கட் பண்ணது கிடைக்கும்.
ஆ
பொருள் கேரண்டி உண்டு ராஜா.
கேரண்டி வேண்டாம்.
கடை சரக்கு மட்டும் பொருளுக்கு கேரண்டி உண்டு. எந்த பொருள் வாங்கினாலும் உத்தரவாதம் இருக்கு.
முந்நூறுரூவா பண்ணிடுங்க. லாஸ்ட்டாக முந்நூறுரூவா பண்ணுதுங்க.
மொத்தமாக முந்நூறு வாங்கிக்கோங்க. சரி பண்ணிக்க.
GPay
Double nine four zero
ஒரு
one.
ஏன் அதை கூட வீடியோ எடுக்கிறீங்க?
அது ஏன்டா வீடியோ எடுத்த?
அப்புறம் பாஸ்வேர்டு அதுக்கு போயிட போகுது.
பாஸ்வேர்ட் தான் மறைச்சிக்கிறது.
ஆ சரி.
பாருங்க, ஒர்க் ஆகலாம், அடுத்த வாரம் வருவேன் திரும்ப.
பாலாஜி கேரண்டி உண்டு. போதுமா? நீ ஆறு மாசம் கழிச்சு கூட வரலாம். ஆயிடுச்சு.
ஸோ நம்ம சார்ஜர் கேபிள் வாங்கியிருப்போம் முந்நூறுரூவா கொடுத்து. அது வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அது ஒர்க் ஆகலை. ஸோ அவர் ரிட்டன் பண்ணுற ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறேன்லாம் சொல்லியிருந்தார்.
பேட்டரியில் ஹெச்பி பேட்டரி, ஒரிஜினல் டெல்லு, ஹெச்பி எல்லாமே
ஸோ அதை செக் பண்ணலான்னு நினச்சேன். பட் நான் என்ன பண்ணிட்டேன், கட் பண்ணிவிட்டு வேறு ஒரு அடாப்டரில் போட்டு செக் பண்ணேன். ஸோ அப்போது ஒர்க் ஆகிடுச்சி.
ஆனால் பேட்டரி ஆ
ஸோ அந்த அடாப்டர் தான் ப்ராப்ளம். ஸோ நீங்கள் ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு வாங்குங்க, ஓகேவா?
பேட்டரிலாம் நல்லா தான் இருந்தது. ஆஹா, இந்த மாதிரி பேட்டரி இல்லை அதுக்கு, இந்த மாதிரி பேட்டரி தான் அதுக்கு, அந்த டெல்லுக்கு. ஆனால் ஐ த்ரீ ப்ராசஸர் என்னமோ. சரி, நான் உள்ள போறேன். சரி, உள்ள போறேன். ஒரு முந்நூறுவா வாங்கியாச்சு. கடைசியாக ஃபைனலி பை பண்ணியாச்சு. எங்கடா எத்தனை?
நாற்பது ரூபா.
ஆ
இது ஐம்பது ரூபா தனியா, இது முந்நூறுவாயா?
கேட்ட உடனே ஏத்துறா இருப்பான். ஆனால் புதுசு மாதிரி தான் இருக்கு. இது ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பண்ண மாட்டான்.
ஸோ மறக்காமல் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ கொஞ்சம் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம்.